வணக்கம் நண்பர்களே! உலகத்துல பல விஞ்ஞானிகள் வாழ்ந்திருக்காங்க. ஆனா சிலர் மட்டும்தான் மனித வாழ்க்கைய முழுவதும் மாற்றியவங்களா இருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது அப்படிப்பட்ட 3 மகத்தான விஞ்ஞானிகளை பத்தி தான். அந்த 3 மகத்தான விஞ்ஞானிகளோட சிந்தனை, உழைப்பு, கண்டுபிடிப்புனால தான் நாம வாழக்கூடிய இந்த உலகமானது இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சரி, அந்த 3 பேர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, Benjamin Franklin, Michael Faraday, Thomas Alva Edison. இவங்களை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இவங்க என்ன பண்ணாங்க இந்த உலகத்துக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். Benjamin Franklin 18ஆம் நூற்றாண்டுல அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு அரசியல்வாதி. இவர் எழுத்தாளராகவும் இருந்தாரு, விஞ்ஞானியாகவும் இருந்தார். 1752ல மழை பெய்யக்கூடிய ஒரு நாள்ல இந்த Benjamin Franklin என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பட்டத்துல உலோகத்தாலான ஒரு சாவியை கட்டி புயல் அடிக்கும்போது அதை பறக்க விட்டுருக்காரு. அப்படி அவர் பறக்க விடும்போது மின்னலானது அந்த பட்டத்தை தாக்கி இருக்குது. அப்படி தாக்கும்போது அந்த உலோகத்தாலான சாவியில எலக்ட்ரிக் ஸ்பார்க்கு உருவாயிருக்கு. இதனால அவரு மின்னல் அப்படிங்கிறது ஒரு மின்சாரம் அப்படிங்கிறத நிரூபிச்சார். அவரோட இந்த கண்டுபிடிப்பு தான் இப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய மின் விளக்குகளுக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சுது. இந்த Benjamin Franklin மின்னலை மர்மமில்லாத ஒரு அறிவியலா மாற்றி அமைச்சார். அடுத்து வந்த மைக்கேல் ஃபாரடே என்ன பண்ணாருன்னா, மின்சாரத்தை அனைவருக்கும் கொண்டு வந்தார். இந்த Benjamin Franklin மின்னல் ஒரு மின்சாரம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அதை கொண்டு பயன்பாட்டை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மைக்கேல் ஃபாரடே. 1800 காலகட்டங்கள்ல இந்த Michael Faraday electro magnetic induction மூலமா மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சார். இந்த கண்டுபிடிப்பு தான் ஜெனரேட்டருக்கான அடிப்படை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு உலகம் முழுவதும் மின்சாரம் உற்பத்தி ஆகுது அப்படின்னா அதற்கான விதியை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மைக்கேல் ஃபாரடே தான். இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சிட்டு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, எனக்கு புகழெல்லாம் வேண்டாம், மக்கள் பயன்பெறுவதுதான் என்னோட சந்தோஷம்னு சொன்னார்.
நம்ம வீட்டில் எரியக்கூடிய மின்விளக்கு, தொழிற்சாலைகள்ல சுழலக்கூடிய இயந்திரங்கள், மருத்துவமனையில இயங்கக்கூடிய கருவிகள், இவைகள் எல்லாத்துக்குமே இவர் கண்டுபிடிச்ச அந்த மின்சாரம் தான் இப்ப உயிரா இருக்குது. ஸோ மைக்கேல் ஃபாரடே அப்படிங்கிறவர் மின்சாரத்தை மனிதன் கைக்கு கொண்டு வந்தவர். அடுத்து வந்த தாமஸ் ஆல்வா எடிசன் நம்மளோட இருளை அகற்றியவர்னு சொல்லலாம். 1879 எடிசன் உலகின் முதல் பிராக்டிக்கல் லைட் பல்பை உருவாக்கினார். அந்த மின்விளக்கு நீண்ட நேரம் எரியக்கூடியதா இருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான தோல்விகளுக்கு பிறகுதான் இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த மின்விளக்கை கண்டுபிடிச்சாரு. அவரோட கண்டுபிடிப்பான இந்த மின்விளக்கானது இப்போ உலகத்தையே முழுமையா மாற்றி அமைச்சிருக்கு. இரவு பகலாக மாறியிருக்கு. தொழில்கள், கல்வி, நகரங்கள் அனைத்துமே பிரகாசமா இருக்கு. இந்த தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு 1000க்கும் மேற்பட்ட காப்புரிமைகள் இருந்துச்சு. Motion pictures, phonograph, electric power distribution system, இது எல்லாத்துக்குமே தாமஸ் ஆல்வா எடிசன் ஆனவர் காப்புரிமைகளை வாங்கி வச்சிருந்தாரு. ஸோ தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படிங்கிறவர் மின்சாரத்தை வாழ்வின் ஒரு பகுதியா மாற்றி அமைச்சிருக்காரு. இந்த 3 பேர் இல்லை அப்படின்னா உலகம் இன்னைக்கும் இருளிலும் அமைதியிலும் தான் இருந்திருக்கும். அதனால தான் Benjamin Franklin, Michael Faraday, Thomas Alva Edison இவங்க 3 பேர்த்தையும் உலகை மாற்றிய விஞ்ஞானிகள்னு சொல்றேன். இந்த வீடியோ பத்தின கமெண்டை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி வரலாற்றை மாற்றிய பெரும் மனிதர்களோட கதைக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.